கிருஷ்ணகிரி அருகே திப்பனப்பள்ளி ஊராட்சியில் பனை மரத்தின் நன்மைகள் குறித்து எதிர்கால சங்கத்தினர்களுக்கு அறியும் வகையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஏரிக்கரைகளில் 5,000 பனை விதைகள் நடவு செய்யும் பணியினை மாவட்ட ஆட்சியர் திருமதி கே.எம். சரயு அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் அழிந்து வரும் பனை மரங்களை பாதுகாக்கும் வகையில் தமிழக அரசு 1 கோடி பனை மரங்களை உருவாக்கும் வகையில் ஏரிக்கரை ஓரங்களில் பனை விதைகளை விதைத்து பனை மரங்களை உருவாக்கிட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள திப்பனப்பள்ளி ஊராட்சியில் உள்ள ஏரிக்கரைகளில் ஓரங்களில் சுமார் ரூபாய் 8,75,000 மதிப்பீட்டில் 5,000 பனை விதைகள் நடும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி சமூக காடுகள் விரிவாக்கம் மற்றும் திப்பனப்பள்ளி ஊராட்சியும் இணைந்து 2024ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான நிதியாண்டில் திப்பனப்பள்ளி ஏரிக்கரையில் பனை விதைகளை நடவு செய்யும் பணிகள் ஊராட்சி மன்ற தலைவி திருமதி கிருஷ்ணவேணி கிருஷ்ணன், சமூக காடுகள் விரிவாக்க கோட்ட அலுவலர் தினேஷ்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற பனை விதை நடவு பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கே.எம். சரயு அவர்கள் பனை விதைகளை நடவு செய்து தொடங்கி வைத்தார். அப்போது திப்பனப்பள்ளி ஊராட்சியில் சுமார் 5,000 பனை விதைகள் நடவு செய்யப்பட உள்ளது. இதில் முதற்கட்டமாக தற்பொழுது 2,000 பனை விதைகள் நடவு செய்யப்படுகிறது. இதன் மூலம் நீர்நிலைகளில் கரைகள் பலப்படுத்துவதுடன் தமிழ்நாட்டின் மரமாக உள்ள பனை மரத்தை எதிர்கால சந்ததிகளுக்கு பனை மரத்தின் நன்மைகள் அறியும் வகையில் அமையும். அத்துடன் பனை விதைகள் நடவு பணியினால் ஏராளமான பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதாக ஆட்சியர் சரயு அவர்கள் தெரிவித்தார். அப்போது வனச்சரகர் அலுவலர்களான ரவி, சக்திவேல், மகேந்திரன், சிவகுமார், கார்த்திகேயன், வட்டார வளர்ச்சி அலுவலர்களான திருமதி செல்லக்கண்ணாள், சிவபிரகாசம் உள்ளிட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.